நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம YouTube channelல views வரமாட்டேங்குதா, subscriber வரமாட்டேங்குதா, அப்புறம் வாட்ச் ஹவர்ஸ் வரமாட்டேங்குதா? ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் எதுவும் கவலைப்பட தேவையில்லை. நான் சொல்கிற செட்டிங்ஸை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்ம சேனல், உங்களோட சேனல் எப்படி க்ரோத் ஆகுதுன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்து நம்மளோட இப்போ உதாரணத்துக்கு வந்து என்னோடய யூடியூப் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்னா வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து யூடியூப் ஸ்டூடியோக்குள்ளே போய்க்கிறேன். ஸ்டூடியோக்குள்ளார போயிட்டு அது என்னென்ன டீட்டெயிலாக ஃபுல் டீட்டெயிலாக வரும், எத்தனை வாட்ச் ஹவர்ஸ் வரும், எத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் வரும், இந்த வீடியோ எத்தனை பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னு ஃபுல் டீட்டெயிலாக வரும். ஸோ ஆனால் எனக்கு அதுக்கு முன்னாடி எனக்கு வியூஸ் வரவே வராது, சப்ஸ்கிரைபரும் வராது. ஸோ நான் இந்த மூணும் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ எனக்கு சூப்பராக ரீச் கொடுத்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வீடியோ சைடில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்னோடய கூ என்னோடய யூடியூப் ஸ்டூடியோவில் ஐடிக்குள்ளார என்னோடய ஃபோட்டோ இருக்கும் பாருங்கள். நான் உள்ளே போகிறேன் பாருங்களேன், அதுக்குள்ளார டச் பண்ணி போய்க்கிறேன். போனதும் கீழே ஹோம் டோல் டூல் இருக்குல்ல, அதுக்குள்ளார நான் போய்க்கிறேன். போனதும் உள்ளே போனதும் அந்த வந்து உள்ளே போனதும் இன்னும் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். அதில் கீழே ரெண்டாவது ஆப்ஷனை நான் டச் பண்ணிக்கிறேன். டச் பண்ணதும் உள்ள ஷார்ட்ஸு, வீடியோஸு, லைவுன்னு இருக்கும். அது மூணையும் நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கணும். அப்படி ஆன் பண்ணி வச்சிங்கன்னா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களோட வீடியோ நல்லா ரீச் கொடுக்கும். வாட்ச் ஹவர்ஸ் வரும், subscriber வரும். இப்போ அதுவும் ஃபுல் வீடியோ போட்டிங்கன்னா கண்டிப்பாக வாட்ச் ஹவர்ஸ் வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நான் வந்து எந்த டைமில் போட்டால் மக்கள் இருப்பாங்க, அது மட்டும் இல்லாத எப்படி எந்த டைமில் போட்டால் subscriber வரும், வாட்ச் ஹவர்ஸ் எந்த மாரி வீடியோ போட்டால் வாட்ச் ஹவர்ஸ் வரும், அதுக்கெல்லாம் நான் எதை பற்றி தெரிஞ்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து சேட் ஜிபிடி இந்த ஆப்புக்குள்ளார தான் நான் போய் தெரிஞ்சுக்கிறேன். அதில் வந்து எப்படியெல்லாம் கொஷின் கேட்டாலுமே நம்ம எவ்வளோ பெரிய டவுட்டாக இருந்தாலுமே அதுக்குள்ளார போய் கேட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு தேவையான பதில் அது கிடைக்கும். ஸோ எனக்கு வந்து ஒரு டவுட் இருந்தது, யூடியூப்பில் நாம் இவங்க சொல்கிற டைமில் நம்ம போடுறோம், பன்னெண்டு மணிக்கு போடுறோம். ஸோ பன்னெண்டு மணிக்கு போடுறோம், அதுக்கு இடையில எந்த மாதிரி டைமில் போடுறது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு டவுட் இருந்தது. அந்த டவுட்டு நான் வந்து இப்போ வந்து கிளியர் பண்ணிக்கிட்டேன். ஆக்சுவலி யூடியூப்பில் எந்த டைமில் நான் வீடியோ போட்டால் சப்ஸ்கிரைபர்ஸ் வரும், வாட்ச் ஹவர்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி அதில் டைப் பண்ணி நான் போட்டேன்னா, ஸோ அதில் லிஸ்ட்டே வந்தது. இங்கே பாருங்களேன், அந்த லிஸ்ட்டை ஃபுல் டீட்டெயிலாக நான் கொடுக்குறேன் பாருங்களேன். இங்கே பாருங்களேன், அந்த டைமிங் எனக்கு காட்டுது. இந்த டைமிங்கில் போட்டால் இப்படி காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க. ஸோ இந்த டைமில் போடுங்க. அப்புறம் மதியம் மதியம் வந்து ஹோம் ஹவுஸ் ஒய்ஃபு இந்த மாதிரி எல்லாம் பார்ப்பாங்க அப்படின்னு ஃபுல் டீட்டெயிலாக எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் அந்த மாரி தான் இப்போ டூ டேஸாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். நீங்களும் எனக்கு பரவாயில்ல, நான் காலையிலையும் போடுறேன், மதியமும் போடுறேன், சாயந்தரமும் போடுறேன். அந்த டைமை வச்சு தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ பரவாயில்ல, முன்ன இருந்ததுக்கு இப்போ நான் தொடர்ந்து ஒரு நாலஞ்சு வீடியோ போட்டிருப்பேன். அந்த நாலஞ்சு வீடியோவும் ஒன் கே வந்திருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Until then, bye from Dishni Rekha.